ஹலோ வெஸ் அனைவருக்கும் வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாத ராசி பலன் ராசி ராசியில் சந்திரன் தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் சனி சுகஸ்தானத்தில் சூரியன் புதன் ராகு பஞ்சமஸ்தானத்தில் குரு தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரகநிலை உள்ளது எந்த ஒரு சிறிய விஷயத்தையும் கவனமாக கிரகித்துக் கொள்ளும் தன்மையுடைய தனுசு ராசி அன்பர்களே இந்த மாதம் எதிர்பார்த்த சில தகவல்கள் தாமதமாக வரும் கூட இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது ஒரு சில காரியங்கள்ல அவசரமாக முடிவெடுப்பதை தவிர்ப்பது நன்மை தரும் முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர் மூலம் உதவி கிடைக்கும் கிடைக்கும் வெளியூர் பயணமும் சில நேரலாம் புதிய ஆர்டர் விஷயமாக தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவங்க வெளியூர் சில நேரிடும் பழைய பாக்கியை வசூலிப்பதுல வேகம் புதிய கிளைகள் தொடங்க நினைப்பவங்க அதற்கான முயற்சியை தள்ளி போடுவது நல்லது உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலக வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியிருக்கும் கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயல்வீங்க குடும்பத்துல வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் கவனமும் பேசுவது நல்லது உறவினர்கள் குடும்ப நண்பர்கள்தான் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதையும் அடுத்தவர் பற்றி பேசுவதையும் தவிர்ப்பது நல்லது கணவன் மணக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது வாகனத்தை ஓட்டும் போது கவனம் தேவை பெண்களுக்கு எந்த காரியத்திலும் ஈடுபடும் முன்பு திட்டமிட்டு செயல்படுவது நல்லது பணவரத்து தாமதப்படும் கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பட்டு சிரமங்கள் குறையும் வேலை வலு குறையும் உழைப்பு வீணாகும் வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலாம் திடீர் செலவு உண்டாகும் அரசியல் துறையினருக்கு இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும் சந்தோஷமாக வெளியே சென்று வருவீங்க எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடக்கும் மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகும் பொருள் வரத்து அதிகரிக்கும் வாகனம் பூமி மூலம் லாபம் கிடைக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கும் மந்த நிலை மாற கூடுதல் கவனத்தோறும் படிப்பது அவசியம் எந்த வேலையிலும் முழு கவனம் தேவை இந்த மாதம் நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த நோய் மருந்துக்கு கட்டுப்பட்டுவிடும் அரசு துறையில் உள்ளவர்கள் உடன்பணி செய்வர்களிடம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாகாம பார்த்துக் கொள்ள வேண்டும் உடன்பிறந்த சகோதரர்கள் ஒன்று சேருவாங்க மனமகதர்களுக்கு நல்ல வரங்கள் வந்து சேரும் இந்த மாதம் வெளிநாடு செல்லும் திட்டம் நிறைவேறும் கொடுக்கல் வாங்க செய்வோர் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய மாதம் சமூகத்தில் நல்ல அந்தஸ்தை பெறுவீங்க பிள்ளைகள் பாராட்ட பெற்று பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி தருவாங்க இதுவரை தொல்லை கொடுத்த வந்த எதிரிகள் விலகி செல்வாங்க இந்த மாதம் பொது காரியத்தில் உள்ளவங்க சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவாங்க குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகள் நீங்க தம்பதியர் ஒன்று சேருவாங்க ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் நினைத்தபடி பண பெறலாம் தொழில் அதிபர்கள் அதிக உற்பத்தியும் லாபத்தையும் பெறுவாங்க சித்தர்களை வணங்க குழப்பங்கள் நீங்க தெளிவு உண்டாகும் பண குறையும் முக்கியமாக உங்கள் ராசிக்கு கடன் நீக்கும் எட்டு வழிபாடுகள் ஆன்மீகம் சில பரிகாரம் கடன் வாங்காத மனிதர்களை இருக்க முடியாது என்பதுதான் மனிதர்கள் மட்டுமா எல்லா நாடுகளும் கூட கடன் வாங்குகிறது ஆனப்பட்ட திருப்பதி வெங்கடாசலபதி சுவாமியை கடன் வாங்கிதான் கல்யாணம் செய்து கொண்டார் எனவே கடன் வாங்குவது சகஜம் அதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து வாழ்க்கையை செவனை நடத்த வேண்டும் என்பது பெரியவர்களின் கட்டளை பசியோடு கூட உறங்கலாம் கடனோடு உறங்காது என்பது ஆன்மீகம் காட்டும் அறிவுரை ஏதேதோ காரணங்களுக்காக கடன் வாங்கதான் வேண்டியுள்ளது அது காலப்போக்கில் பெரிதாகி தீரவே தீராத பெரும் சுமையாக ஆகிவிடுகிறது என்ன செய்தாலும் ஒரு பக்கம் கடன் பெருகிக் கொண்டே போகிறது என்பதுதான் பலரது கவலை ஒரு பக்கம் கடன் வாங்கி மறுபக்கம் கடனை அடைத்து இப்படி எல்லா பக்கமும் கடன் பெருகிக் கொண்டே போகிறது என்று கவலைப்படுகிறீர்களா இதோ அதற்கும் பரிகாரங்களை சொல்லி அதை வழிநடத்துகிறது ஆன்மீகம் ஒரு ஒரு லக்கணத்தில் இருந்து ஆறாம் இடமான சத்ருஸ்தானம் எனப்படும் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஆறு அந்த ஜாதகருக்கு பெருத்த கடன் உண்டாகும் மேலும் எதிரிகளாலும் துன்பரிடம் என்கிறது ஜோயிடம் எனவே கடன் வாங்கும் போதும் அதிகப்படையான கடன் கொடுக்கும் போதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் நல்ல நேரங்களை கணித்த பிறகே கடனை வாங்க வேண்டும் அல்லது திருப்பி கொடுக்க வேண்டும் முடிந்தவரை விளக்கு வைத்த பிறகே கடன் கொடுக்காதீர்கள் வாங்காதீர்கள் என்கிறது சாஸ்திரம் குலதெய்வ வழிபாடு முந்தைய வினைகளின் காரணமாக உண்டான கடன் தொல்லையிலிருந்து மேல குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு துணை செய்யும் மூன்று பௌர்ணமிகள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்து வந்தால் கடன் தொல்லை படிப்படியாக குறையும் ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர வேண்டும் குலதெய்வ கோயில் தூரமாக இருப்பவர்கள் அல்லது குலதெய்வமே தெரியாதவர்கள் ஐந்து முகம் விளக்கு வைத்து நெய்யிட்டு தீபமேற்றி முடிந்த அளவு படையலிட்டு வழிபட வேண்டும் இப்படி ஒன்பது பௌர்ணமிகள் வழிபட்டு வந்தால் கட்டாயம் கடன்கள் அடைபடும் அது மட்டுமன்றி வர வேண்டிய கடன் பாக்கி இருந்தாலும் வசூலாகிவிடும் இது சங்கடங்கள் தீர்க்கும் சங்கராத்தாழ்வார் வழிபாடு சனி மற்றும் புதன்கிழமைகளில் பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்குள்ள ஸ்ரீ சங்கராத்தாழ்வாரை தரிசித்து மனமுருகி வேண்டுங்கள் பிறகு அவரை பன்னெண்டு முறை வலம் வந்து வழிபடுங்கள் துளசி தலம் சாத்தி வேண்டிக்கொள்ளுங்கள் நிச்சயம் கடனால் உண்டான சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும் கோமாதா வழிபாடு குறைகளை தீர்க்கும் ஆம் செல்வத்தின் அம்சமான கோமாதாவின் வழிபாடு உங்களை நிச்சயம் காக்கும் காலையில் விழித்ததும் பசுமாட்டை காண்பது தீர்வு கொடுக்கும் மேலும் ஒரு முறையாவது பசுக்கு கீரையும் பழமும் கொடுப்பது நல்லது திருமகள் உரையும் பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்குவது செல்லும் சேர வழி தரும் இதில் குளிகி நேரத்தில் வாங்கி கடனில் ஒரு பங்கை அடையுங்கள் நிச்சயம் முழு கடனும் தீரும் அதுபோல குளிகை நேரத்தில் கடனே வாங்காதீர்கள் அடகு வைத்த நகைகள் வீடு வந்ததும் நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் நீரில் போட்டு பூஜை அறையில் ஒரு நாள் வைத்த பிறகே உபயோகங்கள் வீட்டை எப்போதும் சுத்தமாகவும் தெய்வ கடாசமாகவும் வைத்துக் கொள்ளுங்கள் திருமகள் தங்கும்படி உங்கள் சுற்றமும் செயலும் இருக்கும்படி பார்த்துக்கொள்ளுங்கள் கடன் தீரும் வரை பூதையறையில் மஞ்சள் பொடியால் என்று எழுதி வாருங்கள் முக்கியமாக தோரண கணபதியை அன்றாடம் விளக்கத்தை வழிபடுங்கள் சதுர்த்தி நாளில் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து வழிபடுங்கள் நிச்சயம் கடன் தீரம் ஏழாவதாக உணவி மோசன பைரவர் வழிபாடு கட்டாயமாக உங்களின் எல்லா கடன்களையும் தீர்க்க உதவும் அதுபோல பிரதோஷ வழிபாடு நிச்சயம் எத்தனை பெரிய கடன்களையும் படிப்படியாக தீர்க்க உதவும் அதுபோல பஞ்சம தினத்தில் அம்பிகையை எண்ணி விலக்கேற்றி வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும் வெண்கலம் அல்லது பித்தளை விளக்கு வாங்கி வசதியில்லாத சிவாலயத்துக்கு தானம் கொடுக்கலாம் இதில் வாசுதீரவே காசு நல்குவீர் என்ற திருமீனலை திருப்பதியேகம் வெள்ளிக்கிழமை தோறும் ஆலயத்தில் சென்று வாசிக்க கடன் தீரும் செவ்வாய் பகவானின் திருவருள் இருந்தால் கடன் இல்லாத வாழ்க்கை அமையும் விரை செலவுகள் குறையும் என்பார்கள் எனவே செவ்வாய் தோறும் செவ்வாயின் அதிபதியான முருக பெருமானை வணங்கி வேண்டலாம் சஷ்டி கவசம் பாடி சஷ்டி விரதம் இருப்பதும் கடன் சுமைகளை அறவே ஒழித்துவிடும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள் இத்தனை வழியில் இருக்க இனி கவலைவதற்கு நம்பிக்கைதான் வாழ்க்கை கடவுள் அருளோடு உங்கள் வாழ்க்கையையும் சீரமைத்துக் கொண்டு வாழுங்கள் வீண் செலவுகளை குறைத்துக்கொண்டு தேவையற்ற ஆசைகளை குறைத்துக்கொண்டு வாழுங்கள் திடீரென்று உழைக்காமல் வரக்கூடிய எந்த பொருளுக்கும் ஆசைப்படாதீர்கள் நிச்சயம் உங்கள் கடன்கள் தீரும் கடவுள் ஆசையால் செல்வ வளமும் கூடும் பாருங்கள் பணம் பல மடங்கு பெருக வேண்டுமா வெளிநாடுகளில் செய்யும் ரகசியம் இதுதான் நாளுக்கு நாள் விஞ்ஞானம் அசுர ஒரு புறம் வளர்ச்சியடைந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் மூடநம்பிக்கைகளும் நம்பிக்கைகளும் மூட பழக்கங்களும் மூட பழக்கங்களும் விஞ்ஞானத்துடன் போட்டி போட்டுக் கொண்டு வளர்ச்சி அடைந்து கொண்டுதான் இருக்காது மூடநம்பிக்கைகளுக்கு உதாரணம் சொல்வதென்றால் இன்னார் முகத்தில் ராசி என்று நினைத்து கொண்டிருப்பது புதிய வீட்டுக்கு வாத்து செய்யும் நாளன்று கோழி அல்லது ஆடுகளை பலிக் கொடுப்பது இப்படி வரிசையாக மூட நம்பிக்கைகளுக்கு இன்று முழுவதும் உதாரணம் சொல்லிக்கொண்டே போகலாம் இந்த மாதிரியான மூட நம்பிக்கை இந்தியாவில் மட்டும்தான் இருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும் ஆம் இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா நாடுகளிலும் எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது அவ்வளவு ஏன் உழைப்புக்கு பெயர் போன ஜப்பான் நாட்டு மக்களிடையே கூட சில மூட நம்பிக்கைகள் இருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள் ஜப்பான் நாட்டு மக்களிடையே ஒரு வினோதமான பழக்கம் வழக்கத்தில் உண்டு பாம்புக்கரியை வெட்டும் ஜப்பானியர்களுக்கு பாம்புத்தோல் என்பது மிகவும் புனிதமான பொருளாகும் பாம்பு தோலை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி மணிப்பிலும் வீட்டில் பணம் வைக்கும் வைத்துக் கொள்கிறார்கள் அப்படி வைத்துக் கொண்டால் பணம் பெருகி பல மடங்கு ஆயிக்கொண்டே இருக்கும் என்பது அவர்களின் நம்பிக்கை அதுவும் வெள்ளை பாம்பின் தோல் என்றால் இன்னமும் விலை கொடுத்தும் வாங்க ஜப்பானியர்கள் தயாராக இருப்பார்கள் உழைப்புக்கு பெயர் போன ஜப்பானிய மக்களிடையே இப்படி ஒரு மூடநம்பிக்கை இருப்பது விந்தையிலும் முக்கியமான வேலைக்காக வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது பூனை குறுக்கே வந்துவிட்டால் அவ்வளவுதான் மீண்டும் மீண்டும் வீட்டுக்குள் வந்து தண்ணீர் அருந்தாமல் மீண்டும் வெளியே செல்ல மாட்டார்கள் இதே போல கொரிய நாட்டு மக்களிடமும் ஒரு வித்தியாசமான பழக்கம் உண்டு என்னவென்றால் முக்கியமான வேலை நிமித்தமாக வெளியே செல்லும் போது காகத்தை பார்த்து விட்டார்கள் என்றால் அவ்வளவுதான் அப்செட்டாக ஆக ஆகிவிடுவார்கள் மீண்டும் வீட்டுக்குள் வந்து அமர்ந்து விட்டு சிறு நேரம் கழித்துதான் செல்வார்கள் என்றால் பார்த்துக் பிரேசில் பிரேசில் நாட்டை எடுத்துக்கொண்டால் அங்கு ஒரு வித்தியாசமான பழக்கம் வழக்கத்தில் உண்டு அங்கே எந்த ஹோட்டலுக்கு சென்று காப்பி அல்லது டீ கேட்டீர்கள் என்றால் கப்பை எடுத்துக்கொண்டு முதலில் அதில் சர்க்கரையை தான் போடுவார்கள் பிறகு தான் தேயிலை தூள் டிகாஷன் மற்றும் பால் சேர்ப்பார்கள் மறந்து கூட கப்பில் முதலில் முதலில் பாலையோ அல்லது டிகாசண்டையோ ஊட்ட காப்பியோ அல்லது டீயோ தயாரிக்கும் போது முதலில் சர்க்கரை போட்டால் பணம் நம்மிடம் வந்து குவியும் என்றும் அவ்வாறில்லாமல் இறுதியில் சர்க்கரையை போட்டால் நம்மிடம் இருக்கும் எல்லா பணமும் நம்மை விட்டு போய் நாம் ஏழைகள் ஆகிவிடும் என்பதும் அங்கே காலங்காலமாக வழக்கத்தில் இருந்து வரும் ஒரு நம்பிக்கையாகும் தெரியாதனமாக அங்கே டீ அல்லது காப்பி தயார் செய்கையில் சர்க்கரை அல்லாமல் வேறு எதையும் போட்டோமானால் அடித்து துவைத்து விடுவார்கள் மெக்சிகோ நம்ம ஊரில் நரி கும்புவிற்கும் நரிக்குறவர்களைப் போல மெக்சிகோ நாட்டில் மிகவும் பிரபலமானவர்கள் முயலின் வால் மற்றும் தோல் விற்பவர்கள் ஆவார் காரணம் வீட்டில் முயல்தோளோ அல்லது வாழோ இருந்தால் அவ்வீட்டில் வசிப்பவர்கள் எல்லோருடைய முயற்சிகளும் எந்த தடையும் இல்லாமல் வெற்றியடைந்து சிறப்பாக வாழ்வார்கள் என்பது மெக்சிகோ நாட்டு மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும் பணப்பையை பணம் ஏதும் இல்லாமல் யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்றும் அப்படி கொடுத்தால் அந்த பையில் பணம் தங்காது என்பதும் ஹவாய் தீவு மக்களின் நம்பிக்கை